பரிதாபங்கள் youtube சேனல் நடத்துகிற முதல்ல வந்து கோபி சுதாகர் ரெண்டு பேருமே திருப்பதி ஏழுமலையான் லட்டு பிரச்சனை வரும்போது அந்த லட்டு பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து எதிர்ப்பு கிளம்பும்போது யூடியூப் சேனல்லேருந்து அந்த வீடியோவை நீக்கிட்டாங்க. இப்போ வந்து கவினை வந்து சுர்ஜித் அப்படின்றவர் கொலை பண்ணிட்டார். எப்படி பண்ணார் அப்படின்னா, மிளகா பொடி கண்ணுக்கு அடிச்சுட்டு அப்புறமா கத்தியில் குத்தி கொலை பண்ணதாக சொல்லப்படுது. அதை தான் வந்து தங்களுடைய நக்கல் நையாண்டி கலந்து ஒரு காமெடி மாதிரி அவங்க வீடியோ போட்டிருந்தாங்க. இந்த வீடியோவுக்கு தான் இப்போது கோபி சுதாகர் ரெண்டு பேரையும் கைது பண்ணோம் அப்படின்ட்டு சில பேர் கிளம்பியிருக்காங்க.
இவன் தான் ரேமிஸ்டீரியோட பயங்கரமா ஜம்ப் பண்ணக்கூடிய ஆள்ரா. இவனை போய் நம்பி கொலை பண்ணிட்டு வந்திருக்கியே, அவன் வாழ்க்கையை நாசப்படுத்தினாலும் உன் வாழ்க்கையும் போயிருச்சடா. ஏய், இப்படி பல பேர் வாழ்க்கையை நாசப்படுத்திட்டீங்கன்னா உங்களை மாதிரி காஸ்ட் கம்யூனிட்டி குரூப்.
ஓகே, போங்க போங்க.
இங்க பாரு, நல்லாவே இருக்க முடியாது.
சரி, போ போ போ.
இந்த பாவம்லாம் உங்களை சும்மாவே விடாது.
அதான் கூடாது.
ஓடி விழுந்த அசிங்கம்னே நானே போய் சரண்டர் ஆகுறேன்.
அப்புறம் எதுக்கு மிளகா பொடி எடுத்து மூஞ்சில அடிச்சுட்டு முதுகுல குத்தி கொண்டிருக்கு மூதேவி. இதுக்கு வீரம்னு பில்டப் வேற.
கோபி சுதாகர் ரெண்டு பேரும் பல விஷயங்களை, அரசியல் விஷயங்களை, சில விழிப்புணர்வான விஷயங்களை தங்களுடைய காமெடி மூலமாக அவங்க மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாங்க. இதுதான் உண்மை. அதுக்காக அவங்கள கைது பண்ணோம், அப்படி பண்ணோம், இப்படி பண்ணோம் அப்படின்ட்டு வந்து சில பேர் பண்ணுறத வந்து ஏதோ தேவையில்லாத பண்ணுற மாதிரி தெரியுது. உண்மையாகவே மனசாட்சியில் ஒவ்வொருத்தனும் சொல்லுங்கள், உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? ஒரு மனுஷனை அக்காவை காதலிச்சிட்டான் அப்படின்னு ஒரே காரணத்துக்காக கூட்டுட்டு போயிட்டு மிளகா பொடியை மூஞ்சில் அடித்து அவனை கொலை பண்ணது சரியா? பையனை லவ் பண்ணால் பொண்ணை லவ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவனை கூப்பிட்டு போயிட்டு மிளகா பொடி அடித்து கொலை பண்ணது தப்பு இல்லையா? அதை தாங்க அவங்க வீடியோவாக போட்டிருக்காங்க. அதுக்காக போய் அவங்கள கைது பண்ணுன்னு சொல்கிறது எவ்வளோ ஒரு முட்டாள்தனம் அப்படின்றத நீங்களே நினச்சி பாருங்கள். உண்மை சொன்னதுக்கு எதுக்குங்க அவங்கள கைது பண்ணணும்? உண்மை தான் சொல்லியிருக்காங்க.